அனைவருக்கும் வணக்கம். நாற்பது வருடங்களுக்கு மேல் அரசியல் அனுபவம் மிக்க பழுத்த அரசியல்வாதி வைகோ மிகச்சிறந்த ஞானமுடையவர். தமிழ், ஆங்கிலம் இரண்டிலும் புலமை பெற்றவர். இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு எம்பியாக இருந்து நாட்டையே திரும்பி பார்க்க வைத்தவர். ராஜ்யசபா, லோக்சபா என இந்த இரண்டிலுமே வைகோவின் ஆங்கில உரையை கேட்க நிறைய எம்பிக்கள் ஆர்வமாக இருப்பார்கள். இதில் எந்தவித கட்சி பாகுபாடும் இருக்காது. பாயிண்ட் பாயிண்டாக பேசி காரசார விவாதத்தில் ஈடுபடுவார் வைகோ. அதனால்தான் வைகோவை அன்று Tiger of Parliment என அழைத்தார்கள். பின்னர் வைகோவின் அசுர வளர்ச்சி, மகன் ஸ்டாலின் மீதான கருணாநிதியின் பாசம் போன்றவைகள் காரணங்களாக நிற்க வைகோ கட்சியை விட்டு வெளியேறும் நிலை வந்தது. காலத்தின் சூழல் திரும்பவும் திமுகவுடன் வைகோ கரம் கோர்க்கும் நிலை ஏற்பட்டது. சீட் பேரம் எப்போது ஆரம்பமானதோ அப்போதே வைகோ பாதி அப்செட் ஆகிவிட்டார் என தெரிகிறது. திமுக கூட்டணியில் ஒரே ஒரு சீட் ஒதுக்கப்பட வைகோவின் சத்தம் குறைய ஆரம்பித்து விட்டது. ஆனால் ராஜ்யசபா சீட் தருவதாக திமுக தரப்பில் உறுதி தரப்பட்டதாக சொல்லப்படுகிறது. எனவே இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் வைகோ எம்பியாக போகவும் வாய்ப்புள்ளது. அதுவும் ஸ்டாலினால் இது நடக்கப் போகிறது. இருந்தும் வைகோவின் கர்ஜனை இல்லாமல் தமிழக பிரச்சாரத்தில் ஒரு நிசப்தம் இழையோடியே வருகிறது. இந்த நிலையில் தூத்துக்குடி தொகுதியில் திமுக சார்பாக போட்டியிடும் கனிமொழிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்த ஸ்டாலின் வைகோவின் பார்லிமெண்ட் ஆஃப் டைகர் என்ற பட்டப்பெயரை தன் தங்கைக்கு சூட்டிவிட்டார். இதனால் வைகோ மிகுந்த மன வருத்தத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு பக்கம் வைகோவை ராஜ்யசபாவுக்கு அனுப்ப திமுக முடிவு செய்கிறது. மற்றொரு பக்கம் வைகோவின் பட்டத்தை எடுத்து கனிமொழிக்கு கொடுத்து விட்டது. அப்படியானால் இனி யாரைத்தான் பார்லிமெண்ட் ஆஃப் டைகர் என அழைப்பது என பெருங்குழப்பத்தில் இருக்கிறார்களாம் திமுக தொண்டர்கள். பாவம்தான் வைகோ. நன்றி.